மெதிர் பகுதியில் டிரிண்டோஷுத் இரம் சோனியம் ஆண்டில் ஆராய்ச்சியாளர்களின் குழு ஒரு சில தொல்லியல் குதிரைகளை மேற்கொண்டது. அவர்கள் மேற்கத்திய ராயபுரம் அருகே புதிய தொல்லியல் தளத்தை கண்டுபிடித்தனர். இதில் அற்றாயிரம் வருடங்களுக்கு முன்பு நிலவியனு இளவரசர்களின் செல்வாக்கு கொண்ட காத்திரு மன்னரின் இராச்சியமெனும் உண்மையான சொல்லுக்கே புது வாய்ப்பு ஆரம்பமானது. கேள்விக்குரிய குறியீடு, கேள்விக்கு அங்க பதிலளிக்கும் இடம், அவர்களின் வாழ்நிலைகளுக்கான ஆதாரங்களை ஒளிக்குத் திட்ட கேடுகளை பல வாசிப்பு செய்யப்பட்டன. இரண்டில் ஐந்தாம் மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளுக்குள்ள ஒரு மானிடன் அளவுகோலுடன் கோகாரை திறக்கும் வகையிலான கட்டிடங்களை, மண் தட்டுப்பணம் மற்றும் சோம்பல் வேலைகளை முன்னேற்ற இயக்கமும் குழுக்களை மலர்த்து மைக்லிகம் மற்றும் தொற்றையுடன் காணப்பட்டது. இந்தச் சூழலில் திரு ஜெகன் என்ற ஆராய்ச்சியாளர் மற்றும் அவரது குழு.